ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி என்பவர்களே, இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் தடையாக இருந்தவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். ஜெயம் நிறைந்த நாள். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமான. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். இறை சார்ந்த எண்ணங்கள் மனதில் மேம்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமையாக செயல்படுவது நன்மை தரும். இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுனராசி என்பவர்களே, பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சகோதரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். உறவுகளுடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும். பெரியோர்களின் ஆலோசனையால் மாற்றம் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமான. கடகராசி என்பவர்களே, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புத்துணர்ச்சியான நாள். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். லாபகரமான நாள் என்று சொல்லலாம். உயர்வு நிறைந்த நாள். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமான. சிம்மராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தெளிவான சிந்தையோடு இருக்க வேண்டும். நட்பு நிறைந்த நாள். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம். கன்னிராசி என்பவர்களே, இன்றைய தினம் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் பிறக்கும். முதலீடு குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடை விட்டு கொடுத்து செல்வது. இளம் பச்சை நிறம் அதிர்ஷ்டமான. துலாம் ராசி என்பவர்களே, இன்றைய தினம் நண்பர்களுக்கு இடையே சிறு சிறு விவாதங்கள் வந்து செல்லும். வெளி உணவுகளால் விரயம் ஏற்படும். வியாபாரத்தில் உழைப்புக்கான உயர்வு கிடைக்கும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். மதிப்புகள் உயரும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தடைகள் எல்லாம் விலகும். ஒத்துழைப்பு கிடைக்கும். மேன்மை உண்டாகும். சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களை, இன்றைய தினம் மனதில் எதையும் சமாளிக்கும் பக்குவம் உண்டு. தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. மனை சார்ந்த பணிகள் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆதாயம் உண்டாகும் நாள். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமான. கும்பராசி அன்பர்கள் எதிலும் பதற்றமின்றி செயல்படணும். எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு இருக்கும். வாய்ப்புகள் கிடைக்கும். மாற்றம் உருவாகும் நாள். செலவுகள் அதிகமாகும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களை, இன்றைய தினம் இழந்த பொருட்களை மீட்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வருமானம் மேம்படும். மனதிலே குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். போட்டி நிறைந்த நாள். மெரூன் நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.